நல்லா கைத்தட்டி டான்ஸ் ஆடி பாடிட்டா அது எழுப்புதல்னு நினைக்கிறோம். எழுப்புதலை பற்றி நமக்கு சரியாக தெரியாததுனால நம்ம கண்களை பார்த்த உணர்ச்சி உண்டாக்குகிற காரியத்தெல்லாம் எழுப்புதல்னு நினைத்து கொண்டிருக்கிறோம். மனிதனால் எழுப்புதல் கொண்டு வர முடியாது. பரிசுத்த ஆவியானவர் தான் எழுப்புதலை கொண்டு வர முடியும். பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை ஊற்றப்பட்டு ஜனங்களுக்குள்ள ஒரு மறுரூபமாக்கப்பட்ட அனுபவம் வந்தா அதுதான் எழுப்புதல். உலகம் முழுவதையும் ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்த போகிற ஒரு எழுப்புதல் அக்கினி இந்தியாவிலே போடப்படுகிற காலம் வந்துவிட்டது. ஒரு பக்கம் எழுப்புதல் நடக்கும் பொழுது இன்னொரு பக்கம் உபத்திரவத்தை சந்தித்து தான் ஆக வேண்டும். அதற்கு மத்தியிலே எனக்காக நெருக்க ஆயத்தமா? அந்த எழுப்புதல் அக்கினி அந்த அளவிற்கு மாற்றத்தை கொண்டு வந்தது. தமிழ்நாட்டில் இந்த மாற்றம் வரப்போகிறது, இந்தியாவில் இந்த மாற்றம் வரப்போகிறது.
பிரியமானவர்களே, எழுப்புதல் அக்கினி என்ற இந்நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். தேவ பிள்ளைகளே, நீங்கள் எழுப்புதலுக்காக தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். எழுப்புதலில் தேவன் நம்மை வல்லமையாக பயன்படுத்த போகிறார். தேவன் நம்மை பயன்படுத்துவதற்கு முன்பாக எழுப்புதல் என்றால் என்ன என்ற தெளிவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் எழுப்புதலில் நாம் தீவிரமாக செயல்பட முடியும். இப்பொழுதும் இது குறித்ததான விளக்கத்தை நமது சகோதரர் மோகன் சி Lazarus அவர்கள் வேத வசனத்தின் அடிப்படையில் பகிர்ந்து கொண்டு உங்கள் ஆசீர்வாதங்களுக்காக ஜெபம் செய்வார்கள்.
லூக்கா பன்னிரெண்டு ஐம்பத்தி ஆறாவது வசனம்.
மாயக்காரரே, பூமியின் தோற்றத்தையும் வானத்தின் தோற்றத்தையும் நிதானிக்க உங்களுக்கு தெரியுமே, இந்த காலத்தையோ நிதானியாமற் போகிறதென்ன?
இயேசு ஒரு கடினமான வார்த்தையை பயன்படுத்துகிறார். தன்னை பின்பற்றி வந்த ஜனங்களை பார்த்து தான் அவர் பேசும்போது மாயக்காரரே என்று ஒரு கடினமான வார்த்தை சொல்லுகிறார். ஏன் ஆண்டவர் கோபத்தோடு அந்த வார்த்தையை சொல்ல வேண்டும்? இந்த காலத்தை நீங்கள் நிதானிக்காமல் போகிறது என்ன? அப்போ இது என்ன காலம் என்பதை நீங்கள் நிதானித்து அறிய வேண்டும் என்று இயேசு கண்டிப்பாக சொல்லுகிறார். தேவ பிள்ளைகள், தேவ ஊழியர்கள், நாம் எல்லாருமே இந்த காலத்தை குறித்த தெளிவு நமக்கு இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இது என்ன காலம் அப்படின்னா, வேதத்தில் பல காலங்கள் சொல்லப்படுகிறது. சிலர் ஏழு வகையான காலம் அதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் சுலபமாக நம்ம சொல்லலாம், பழைய ஏற்பாட்டு காலம், புதிய ஏற்பாட்டு காலம், அது திருச்சபையின் காலம். இப்போ நாம் இருப்பது கடைசி காலம். கடைசி காலத்திலே நம்ம வந்துவிட்டோம். உலகத்தின் முடிவு காலம் என்று வேதத்தில் சொல்லப்படுகிறது. அப்போ இந்த இந்த உலகம் முடிவடைகிற ஒரு காலம், கடைசி காலத்திலே வந்துவிட்டோம்.
கடைசி காலம் என்பதற்கு என்ன அடையாளம்? மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் இயேசு இந்த கடைசி காலத்துக்கான அடையாளங்களை சொல்லிக்கொண்டே வருகிறதை நீங்கள் பார்க்க முடியும். கடைசி காலம் எப்படி இருக்கும், அதற்கு அடையாளம் என்ன என்று சீஷர்கள் கேட்டபோது ஆண்டவர் சொல்லுகிறார், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், பூமி அதிர்ச்சிகள் பல இடங்களில் உண்டாகும். இவைகளெல்லாம் வேதனைக்கு ஆரம்பம். என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள். அப்போ உங்களுக்கு உபத்திரவம், பாடுகள் உண்டாகும். இதெல்லாம் ஆண்டவர் சொல்லுகிறார். சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் வேகமாக அறிவிக்கப்படும். இதெல்லாம் முக்கியமான அடையாளங்கள். இயேசு சொன்ன அடையாளங்கள் இன்றைக்கு உலகத்தில் எந்த காலத்திலும் இல்லாத அளவு தீவிரமாய் நிறைவேறி கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். அப்போ கிறிஸ்தவர்கள், தேவ பிள்ளைகள், கடைசி காலத்தில் வந்திருக்கிற நாம் ஆண்டவரை சந்திக்க நம்ம ஆயத்தப்படுத்திக் கொள்வதில் தான் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இன்னும் உலகத்தில் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், அந்த காரியம் இந்த காரியம் என்று உலக காரியத்தின் மீது நாட்டம் கொள்ளாதபடி மேலான காரியத்தை நாடுகிறவர்களாக நம்ம மாறணும். என்ன இனி நடக்க போகிற சம்பவங்கள் என்ன? கடைசி காலம்னு சொன்னால் மூன்று சம்பவம் நடக்க போகிறது. நல்ல கவனிங்க, இனி நடக்க போகிறது மூன்று காரியம். ஒன்று, இயேசுவனுடைய வருகை, ரகசிய வருகை. இயேசு கிறிஸ்துவனுடைய ரகசிய வருகை தான் அடுத்து நடக்க போகிறது. அவர் வரும் பொழுது மத்திய ஆகாயத்திலே வந்து நிற்பார். எக்காளம் தொனிக்கும். அவர் தன்னுடைய பிரதான பலமுள்ள தூதரோடு கூட வருவார். ஒன்று தெசலோனிக்கேயர் நாலாதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் வருவார். அவர் வந்து மத்திய ஆகாயத்திலே இயேசு வந்து நிற்பார். எக்காளம் தொனிக்கும் போது முதலாவது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் எழுந்திருப்பார்கள். அதுதான் ஒன்று தெசலோனிக்கேயர் நாலாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். கர்த்தருக்குள் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டவர்கள் மகிமையான சரீரத்தோடு எழுந்து கண்ணிமை நேரத்தில் மத்திய ஆகாயத்தில் இயேசுவை போய் சந்திப்பார்கள். இது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற சத்தியம். இனி அதுதான் நடக்கப் போகிறது, இயேசுவுடைய ரகசிய வருகை. சிலர் சொல்லுவாங்க, ரகசிய வருகைலாம் பைபிளில் இல்லையே அப்படின்னு. அந்த வார்த்தை இல்லை என்பதற்காக அப்படி அல்ல. மூன்று இடத்துல சொல்லப்படுகிறது. அவருடைய வருகை திருடனை போல் இருக்கும். வெளிப்படுத்தின விசேஷத்திலும் இருக்கிறது, சுவிசேஷத்திலும் இருக்கிறது. அவர் திருடனை போல வருவார். முதலாவது கர்த்தருக்குள் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டவங்க எழுந்திருப்பாங்க. மகிமையின் சரீரத்தோடு மத்திய ஆகாயத்தில் இயேசுவை சந்திப்பாங்க. அதன் பிறகு உயிரோடு இருக்கிற நாமும் மறுரூபமாக்கப்பட்டு இயேசுவை சந்திப்போம். அப்போ மத்திய ஆகாயத்தில் ஒரு பெரிய சந்திப்பு. மணவாளனாக இயேசு வருவார். கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பாங்க. அதன் பிறகு ஆயத்தமாயிருக்கிறவர்கள், நல்லா அறிந்து கொள்ளுங்க. நான் ரட்சிக்கப்பட்டேன், ஞானஸ்தானம் எடுத்துட்டேன், அந்நிய பாஷையெல்லாம் பேசுவேன், அதனால நீங்கள் வருகையில் போயிடலான்னு நினச்சிடாதுங்க. ஆயத்தமாக இருக்கிறவங்க சொல்லுங்க, ஆயத்தமாக இருக்கிறவர்கள். அப்படிதான் பத்து கன்னிகைகள் மணவாளனை சந்திக்க போனாங்க. பத்து பேருமே மணவாளனுடைய வருகையை விசுவாசித்தாங்க. மணவாளனை சந்திக்க தான் போனாங்க. பத்து பேரும் விளக்குலாம் வச்சிருந்தாங்க. மணவாளன் வருகிற சத்தம் கேட்ட உடனே எத்தனை பேர் உள்ளே போனாங்க வீட்டுக்குள்ளே? அஞ்சு பேர். பத்து பேரும் வந்தாங்களே, விளக்கெல்லாம் வச்சுருந்தாங்களே, இயேசுவை விசுவாசித்தாங்களே, மணவாளன் வரப்போறான்னு எதிர்பார்த்தாங்களே. எதிர்பார்க்கிற எல்லாரும் போக முடியாது. ஆயத்தமாக இருக்கிறவர்கள். அவங்க ஆயத்தமாக இருந்ததுனால போயிட்டாங்க. ஆயத்தமாக இல்லாதவர்கள் இந்த பூமியில மிச்சமாய் வைக்கப்பட்டுருவாங்க. நீ ஆயத்தப்பட்டுட்டு வா, உபத்திரவ காலத்தில் ஆயத்தப்படு என்று வச்சிருவார். அப்போ எப்பவுமே நம்ம ஆயத்தமாக இருக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க. தினமும் ஜெபிக்கும் போது, ஆண்டவரே உம்முடைய வருகை இன்றைக்கு இருந்தாலும் நான் உம்முடைய சமூகத்துக்கு வரணும், என்னை ஆயத்தப்பட, அந்த உணர்வோட வாழணும் கிறிஸ்தவர்கள். இன்னும் எத்தனையோ வருஷம் இருக்க போது இஷ்டப்படி வாழலாம்னு நினச்சிக்கிட்டு வாழக்கூடாது. நீங்கள் அப்புறம் வந்து இந்த பூமியில் கைவிடப்பட்டு விடுவீர்கள். எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கணும். அவர் திருடனை போல வருவா. எக்கால சத்தம். ஆயத்தமாக இருக்கிறவங்க காதில் தான் எக்கால சத்தம் கேட்கும். மற்றவங்களுக்கு அது அந்த சத்தம் கேட்காது. காதில் தொனித்த உடனே அவங்க மறுரூபமாக்கப்பட்டு கண்ணிமை நேரத்தில் மறுரூபமாக்கப்படுவோம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து அதிகாரத்தில் பவுல் அதை பற்றி எழுதுகிறார். கண்ணிமை நேரத்தில் மறுரூபமாக்கப்பட்டு இயேசுவோடு இருப்போம். அப்போ மத்திய ஆகாயத்தில் ஆண்டவரை சந்திக்க கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் எழும்பிடுவாங்க. ஆயத்தமாக இருக்கிற தேவ பிள்ளைகள் எடுத்துக்கொள்ளப்பட்டு மத்திய ஆகாயத்தில் ஒரு கூட்டமாய் சந்திப்போம். அதன் பிறகு ஆண்டவர் எல்லாரையும் அழைத்து கொண்டு பரலோகத்திற்கு செல்லுவார். பரலோகத்தில் ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்து நடைபெறும். வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்து. அப்போ மணவாளனாகிய இயேசுவோட மணவாட்டியாகிய சபை, சபைனா ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் வருகைக்கு ஆயத்தமாக இருக்கிறவங்க தான். அவங்க தான் இயேசுவோடு கூட பரலோகத்துக்கு செல்ல முடியும். ரெண்டாவது ஒரு காரியம் நடக்கும், அந்தி கிறிஸ்துவின் வருகை. அந்தி கிறிஸ்து வெளிப்படுவான். அந்த மாதிரி பரிசுத்தவான்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டவுடன் இயேசுடைய ரகசிய வருகைக்கு பிறகுதான் அந்தி கிறிஸ்து வெளிப்படுவான். அப்போ அவன் முழு உலகத்தை ஆளுகை செய்கிற ஒரு அரசியல் தலைவன், பொலிட்டிக்கல் லீடர் எழும்புவான். இப்போவே பாருங்களேன், ஒரே தேர்தல், ஒரே எக்ஸாம், ஒரே கார்டு, எல்லாமே ஒன்று ஒன்றுன்னு பேசுகிறாங்க. பார்த்துருக்கீங்களா? இது வந்து இவங்க பேசுகிறது இல்லை, இது கடைசி காலம் என்பதற்கு அடையாளம். முழு உலகத்திற்கு ஒரு லீடர் எழும்புவான். அவன் எருசலேமை மையமாய் வைத்து முழு உலகத்தையும் ஆட்சி பண்ணுவான். அந்திகிறிஸ்து வந்த உடனே காடு தேவையில்லை, நெத்தியில பதிச்சிடுறேன், உங்கள் நெத்தியிலையும் வலது கையிலையும் அடையாளத்தை பதித்து விடுவான். அது அந்தி கிறிஸ்துவனுடைய அடையாளம், அந்தி கிறிஸ்தவனுடைய சீல். அதை நம்ம பதித்து கொள்ள வைப்பான். அது இருந்தாதான் நீங்கள் கடையில் போய் ஒரு பொருள் வாங்கினா கூட அந்த அடையாளம் இருக்கணும். நீங்கள் சாப்பிட போனாலும் அந்த அடையாளம் இருக்கணும். அந்த அடையாளம் இல்லாமல் எங்கேயும் போக முடியாது. அந்தி கிறிஸ்துவன் அடையாளத்தை வாங்கினால் அவங்க நரகத்தின் அக்னியிலே பங்கு பெறுவார்கள் என்று வெளிப்படுத்தின விசேஷத்தில் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து இந்த காலம் கடைசி காலம், கடைசி வினாடிக்குள் வந்துவிட்டோம் என்ற உணர்வு நமக்குள்ளே இருக்க வேண்டும். இயேசுடைய வருகைக்கு முன்னால, அந்தி கிறிஸ்து வெளிப்படுவதற்கு முன்னால ஒரு மாபெரும் எழுப்புதல் நடந்தாகணும். அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். அதுக்கு தான் நம்மை ஜெபிக்க வைத்து கொண்டிருக்கிறார். அந்த எழுப்புதல்னா என்னது, அது எப்படி வரும்? நம்ம வந்து எழுப்புதல் கூட்டம் அந்த காலத்துலேருந்து நடத்துகிறோமே, இது நாற்பதாவது எழுப்புதல் கூட்டம், ரிவைவல் மீட்டிங் அப்படிலாம் சொல்கிறோம். நல்லா கைத்தட்டி டான்ஸ் ஆடி பாடிட்டா அது எழுப்புதல்னு நினைக்கிறோம். ஒரு பிரசங்கியார் மைக் எடுத்து இங்கெங்கே நடந்து துள்ளி குதிச்சு பிரசங்கம்டா எழுப்புதல் பிரசங்கியார் அப்படின்னு சொல்கிறோம். எழுப்புதலை பற்றி நமக்கு சரியாக தெரியாததுனால நம்ம கண்களை பார்த்த உணர்ச்சி உண்டாக்குகிற காரியத்தெல்லாம் எழுப்புதல்னு நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதத்தில் சொல்லப்பட்ட அந்த எழுப்புதல்னா என்ன என்பதை கவனமாய் பார்க்கணும். எழுப்புதல் யாரால கொண்டு வரப்படும்? மனிதனால் எழுப்புதல் கொண்டு வர முடியாது. பரிசுத்த ஆவியானவர் தான் எழுப்புதலை கொண்டு வர முடியும். அல்லேலூயா சொல்லுங்க. பரிசுத்த ஆவியானவர் தான் எழுப்புதலை கொண்டு வர முடியும். எழுப்புதலுக்கான ஒரு வாக்குத்தத்தம் இருக்கிறது. யோவேல் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். யோவேல் ரெண்டு இருபத்தி எட்டு. கடைசி நாட்களில், அந்நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அதில் குமாரர், குமாரத்திகள், வாலிபர்கள், ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், வயதானவர்கள் எல்லார் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அதாவது outpouring of the Holy Spirit is the revival. ஆவியானவர் ஊற்றப்படுது தான் எழுப்புதல். எல்லாரும் சொல்லுங்க, ஆவியானவர் ஊற்றப்படுதல். அல்லேலூயா. ஆவியானவர் ஊற்றப்படுவது எழுப்புதல். அது மாத்திரம் ஆவியானவர் ஊற்றப்பட்ட என்ன நடக்கும்? மறுரூபம் உண்டாகும். Transformation by the power of the Holy Spirit is the revival. ஆவியானவர் ஊற்றப்பட்டு ஜனங்கள் மறுரூபமாவது தான் எழுப்புதல்.
சும்மா டான்ஸ் ஆடுறது எழுப்புதல் கிடையாது, சத்தம் போடுறது எழுப்புதல் கிடையாது. டிரான்ஸ்ஃபர்மேஷன், பரிசுத்தாவியானுடைய வல்லமை ஊற்றப்பட்டு ஜனங்களுக்குள்ள ஒரு மறுரூபமாக்கப்பட்ட அனுபவம் வந்தா அதுதான் எழுப்புதல். அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ எழுப்புதல் வந்துட்டா என்ன நடக்கும்? வேதத்திலிருந்து உங்களை காண்பித்துட்டு நம்ம செபிக்க போகிறோம். ஆவியானவர் ஊற்றப்பட்டா என்ன நடக்கும்? என்ன மாதிரி மாற்றம் வரும்? மறுரூபமாக்கப்படுதல்னா என்னது? டிரான்ஸ்ஃபர்மேஷன்னா என்னது என்பதை நாம் அறிந்து ஜெபிக்கணும். முதல் நூற்றாண்டில் ஒரு எழுப்புதல் வந்தது. அது ஃபஸ்ட் செஞ்சுரி revival. அது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டாம் அதிகாரத்தில் ஆரம்பிக்கிறது. அந்த எழுப்புதல் அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்தில் ஆரம்பித்து அந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முழுவதுமே எழுப்புதலை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. அதை விட ஆயிரம் மடங்கு வல்லமை கடைசி கால எழுப்புதலில் வெளிப்படும். அல்லேலூயா. என்றால் இந்த கடைசி கால எழுப்புதல் ஆண்டவருடைய வருகைக்கு உலகத்தை ஆயத்தப்படுத்துகிற ஒரு எழுப்புதல். அதனால தேவனுடைய வல்லமை பலமாய் வெளிப்படும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வாசித்தா நீ எழுப்புதலை புரிந்து கொள்ள முடியும் என்று சொன்னார். அதை நான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை எத்தனையோ முறை திரும்ப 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 வாசித்திருக்கிறேன். ஆண்டவர் சொன்ன பிறகு நான் வாசிக்க ஆரம்பித்த போது ஆவியானவர் நிறைய காரியத்தை எனக்கு வெளிப்படுத்தி காண்பித்தார். அதில் நடந்த வித்தியாசமான அந்த எழுப்புதலில் ஜெப எழுப்புதல் நடைபெற்றது, மனம் திரும்புதலின் எழுப்புதல் நடைபெற்றது, வல்லமை பல தற்போது அடையாளங்கள் அது மூலம் எழுப்புதல் உண்டானது, வசன எழுப்புதல் உண்டானது, சுவிசேஷ எழுப்புதல் உண்டானது, அப்புறம் சபை ஆராதனை எழுப்புதல் உண்டானது. நீங்கள் வாசித்து அறிந்தால் த்ரில்லிங்காக இருக்கும், ஆச்சரியமா இருக்கிறது. இந்த மாதிரி எழுப்புதலை ஆவியானவர் நடப்பித்திருக்கிறார் என்பதை பார்க்க முடியும். நான் விளக்கமா உங்களுக்கு சில காரியத்தை மட்டும் சொல்றேன். முதல் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. எருசலேமில் தான் முதல் நூற்றாண்டு எழுப்புதல் ஆரம்பிக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுகிறார். Outpouring of the Holy Spirit. மேலறையில் நூற்றி இருபது பேர் மேல் ஆவியானவர் ஊற்றப்பட்ட போது அங்குதான் எழுப்புதல் ஆரம்பிக்கிறது. அந்த முதல் நாள் எழுப்புதல் ஆரம்பித்த நாளில் என்ன நடக்கிறது? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனம் வாசித்த போது ஒரே நாளில் மூவாயிரம் பேர் மனம் திரும்பி ரட்சிக்கப்படுறாங்க. இருதயத்தில் குத்தப்பட்டவளாய் திரள் கூட்ட மக்கள் ரட்சிக்கப்படுறாங்க. ஆவியானுடைய வல்லமையினால் திரளான மக்கள் மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொள்வதுதான் எழுப்புதல். அல்லேலூயா. திரளான மக்கள் ஒரே நாளில் மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்படுகிறார்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்துக்கு வாங்க.
ரெண்டாவது, எருசலேம் தேவாலய வளாகத்துக்குள்ள பேதுரு ஒரு பிரசங்கம் பண்றார். அந்த டெம்பிள், அந்த கேம்பஸுக்குள்ள தான் ஒரு பெரிய அற்புதம் நடக்கிறது. திரளான மக்கள் வந்து ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. பேதுரு ஒரு பிரசங்கம் பண்ணுகிறார். எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டாங்களாம்? ஐயாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் நான்காவது வசனம், ஐயாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. முதல் நாளில் மூவாயிரம், அடுத்த நாள் ஐயாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டு சபையில் சேர்க்கப்பட்டாங்க. சபை வளர்ந்து வேகமாய் பெருகுகிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஐந்தாம் அதிகாரம் வாங்க, பதினான்காவது வசனம் பாருங்க. அப்போஸ்தலர் ஐந்து பதினான்காவது வசனம், திரளான புருஷர்களும் ஸ்திரீகளும் விசுவாசமுள்ளவர்களாகி கர்த்தரிடமாய் அதிகம் அதிகமாய் சேர்க்கப்பட்டாங்க. முதல்ல மூவாயிரம், அடுத்தது ஐயாயிரம், இப்போ இத்தனை பேரு? வாய் திறந்து சொல்லுங்க. திரளானவர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? கேட்டிருப்பாங்க, இன்னைக்கு எத்தனை பேர் ஞானஸ்தானம் எடுத்தாங்க? முதல் நாளில் மூவாயிரம், அடுத்த நாள் ஐயாயிரம், இப்போ பத்தாயிரம் இருக்கும். இல்லையா பதினையாயிரம் இருக்கும். என்ன முடியல, வந்துக்கிட்டே இருக்காங்க மக்கள். பாவத்தை அறிக்கை செய்து மனம் திரும்பி ஒப்பு கொடுத்து திரளான ஆண்களும் பெண்களும் ஸ்திரீகளும் புருஷரும்னா எண்ண முடியாதவங்க. எல்லாம் எழுப்புதல். அடுத்து என்ன நடக்குது? ஆறாம் அதிகாரத்துக்கு வாங்க. உச்சக்கட்டம், எழுப்புதல் உச்சக்கட்டம் எருசலேமில். ஆறாம் அதிகாரம் ஏழாவது வசனம் பாருங்க. அப்போஸ்தலர் ஆறு ஏழு பாருங்க. தேவ வசனம் விருத்தி அடைந்தது. அல்லேலூயா சொல்லுங்க. ஜனங்கள் வசனத்தின் மேல தாகம் உள்ளவங்களா மாறிடுவாங்க. வசனம் விருத்தி அடைந்தது. கர்த்தருடைய வசனம். சீஷருடைய தொகை எருசலேமிலே மிகவும் அதிகமாய் பெருகிற்று. ஆசாரியர்கள் அநேகரும் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிந்தார்கள். சீஷருடைய தொகை எருசலேமிலே மிகவும் அதிகமாய் பெருகிற்று. முதல் நூற்றாண்டு எழுப்புதல் எருசலேமில் தான் ஆரம்பிக்குது. பெந்தெகோஸ்தே நாளில் மேலறையில் எருசலேமில் ஆவியானவர் ஊற்றப்படுகிறார். அங்கதான் முதல் நாளில் மூவாயிரம் பேர், அடுத்த நாள் ஐயாயிரம் பேர், அப்புறம் திரளான ஸ்திரீகள் புருஷர்கள். இப்போ வசனம் சொல்லுகிறது எருசலேமில், அந்த வசனம் எல்லாம் சேர்ந்து வாசிக்கலாம், சேர்ந்து வாசிக்கலாம். தேவ வசன விருத்தி அடைந்தது, சீஷருடைய தொகை எருசலேமிலே மிகவும் பெருகிற்று, ஆசாரியரில் அநேகரும் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிந்தார்கள். அல்லேலூயா சொல்லுங்க. நல்ல கவனிங்க. எழுப்புதல் சிந்தையோடு நீங்க வாசித்தா ஆவியானவர் அழகா விளங்க பண்ணுவார். எழுப்புதல் வந்து என்ன நடக்கும் பாருங்க. வேதவசன விருத்தி அடைகிறார். சீஷருடைய தொகை எருசலேம் பட்டணத்துக்குள்ளே மிகவும் அதிகமாய் பெருகிற்று. பார்த்தீங்களா? மிகவும் பெருகிற்று. இந்த வசனத்தை வார்த்தையை கவனிங்க. ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறாரு. யார் பெருகி இருக்கிறா? சீஷர்கள். நாலாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தில் திரளான விசுவாசிகள், எருசலேமில் இருந்த விசுவாசிகளை பற்றி சொல்லியிருக்கிறது. திரளான விசுவாசிகள். ஆறாம் அதிகாரத்துக்கு வரும்போது விசுவாசிகள்னு சொல்லியிருக்கா, சீஷர்கள்னு சொல்லியிருக்கா?
விசுவாசிகள் சீசராக மாறிட்டாங்க. இன்றைக்கி நம்ம சபையில் நான் முப்பது வருஷம் விசுவாசி தெரியுமா, பெருமையாக பேசுவாங்க. சொல் பார்த்துருக்கீங்களா? நாங்கள் முப்பது வருஷம் விசுவாசி. சம்திங் ராங், நீங்கள் சரியில்லைன்னு அர்த்தம். நாலாம் அதிகாரத்தில் விசுவாசிகளாக இருந்தவங்க ஆறாம் அதிகாரத்தில் சீஷராக மாறிட்டாங்க. நீங்கள் என்னைக்கு சீஷராக மாற போறீங்க? நான் இயேசுவின் சீஷன்னு சொல்லணும். விசுவாசின்னு சொல்கிற காலத்தை கடந்து அடுத்த லெவலுக்குள்ளே வரணும். சபையில் இருக்கிறவங்களாம் விசுவாசிகளாக இருக்கக்கூடாது, சீஷராக மாறணும். ஆமேன்னு சொல்லுங்க. விசுவாசிக்கு சீஷருக்கு என்ன வித்தியாசம்? விசுவாசினா இயேசு விசுவாசி, ஆண்டவர் எனக்கு சுகந்தாங்க, எனக்கு வீடு வீடு தாங்க, எனக்கு பணம் தாங்க, எனக்கு வேலை தாங்க, அது தாங்க, இது தாங்கன்னு பிச்சைக்கார மாதிரி கேட்டுக்கிட்டே இருப்பான் அவன் விசுவாசி. ஒன்றுமேல ஆண்டவர் உமக்காக நான் ஏதாவது செய்யணும், சுவிசேஷம் அறிவிக்கணும், இயேசுவை போல வாழணும், இயேசுவை எல்லாருக்கும் சொல்லணும், இயேசுவை மகிமைப்படுத்த, அவன் தான் சீஷன். இங்க இருக்கிற எல்லாரும் இன்றைக்கு சீஷரா மாறி தான் வெளியே போக போறீங்க. இனி நான் விசுவாசம் கிடையாது, இயேசுவை பின்பற்றுகிற சீஷன். அல்லேலூயா சொல்லுங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கை கவனமா வாசித்து பாருங்க. ஊழியர்கள் கூட கவனமா பார்க்கணும். அதற்கு பிறகு நீங்க பார்த்தீங்கன்னா விசுவாசிகள் என்கிற வார்த்தை அதிகமாய் வரவே வராது. சீஷர்கள். யோப்பா பட்டணத்தில் தொற்காள் என்ன விசுவாசி இருந்தால் பைபிள்ல சொல்லல, சீஷி இருந்தாள். பவுல் போன இடத்துல எல்லாம் விசுவாசிகள் மனதை திடப்படுத்தினார் சொல்லப்படல, சீஷருடைய மனதை திடப்படுத்தினார். எல்லாரும் சீஷரா மாறினாங்க, எல்லாரும் இயேசுவுக்காக ஊழியம் செய்கிறாங்க, ஜெபிச்சாங்க, வைராக்கியமா செயல்பட்டாங்க. நீங்க விசுவாசம் இருக்க வரைக்கும் எழுப்பதில் பார்க்க முடியாது, சீஷரா மாற ஒப்பு கொடுக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க. அதான் எழுப்பு. ஆவியானவர் வரும்போது நம்மளை சீஷராய் மாற்றி விடுவார். நீங்க ஊழியக்காரன் தலையை நீட்ட மாட்டீங்க. எனக்கு ஒரு ஜெபம் பண்ணுங்க, எனக்கு எதுக்கு ஜெபிக்கணும், சும்மா ஜெபம் பண்ணுங்க, எதுக்காக ஜெபம் பண்ணுங்க. இந்த நிலைமெல்லாம் மாறி நீங்க போய் பத்து பேருக்கு ஜெபம் பண்ணி பத்து பேர் சுகமாயிருவாங்க. அவங்க உங்க பின்னால் உங்க சர்ச்சுக்கு வருவாங்க. அதான் எழுப்புதல். அந்த எழுப்புதல் தான் நம்ம எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். அல்லேலூயா சொல்லுங்க. சீஷரா மாறிட்டாங்க. வேத அறிஞர்கள் சொல்றாங்க, இயேசுவின் நாட்களில் எருசலேம் பட்டணம் இப்போ இருக்கிற பட்டணம் அல்ல, அந்த நாட்களில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால அந்த மதில் சுவருக்கு உள்ளதான் மக்கள் வசித்தாங்க. இப்போ வெளியெல்லாம் ஒலிவ மலையில் எல்லா மலையிலையும் பில்டிங் வந்து விட்டார். ரெண்டு லட்சம் மக்கள் வசித்திருக்கிறாங்க இயேசுவின் நாட்களில். எருசலேமில் ரெண்டு லட்சம் மக்கள், ஜனத்தொகை ரெண்டு லட்சம். இந்த வசனம் எழுதப்பட்ட போது வேத அறிஞர்கள் சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் அதிகமான பேர் சீஷராக மாறிட்டாங்க. அப்போ பாதிக்கும் அதிகமான பேர் இயேசுவின் சீஷராக மாறிட்டாங்க. யாரை பார்த்தாலும் இயேசு இயேசு இயேசுன்னாங்க. சின்ன பிள்ளைகள், பெரியவங்க, வாலிபர்கள் இயேசுவை அறிவிக்கிறாங்க. அது எப்படி சொல்ல முடியும்னா, இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வாசிக்கும் போது அப்போஸ்தலர்களை மத தலைவர்கள் கூப்பிட்டு, உங்கள் போதகத்தினாலே எருசலேமை நிரப்பிவிட்டீர்கள். வான் பண்றாங்க, இனி இயேசுவை பற்றி பேசக்கூடாது, எருசலேம் பட்டணத்தையே நீங்க நிரப்பிட்டீங்க, யாரை பார்த்தாலும் இயேசு இயேசு இயேசுன்னு சொல்றானே அப்படின்னு ஒரு பயம் மத தலைவர்களுக்கு வந்து விட்டாரு. அதுதான் ஆவியானவர் கொண்டு வருகிற எழுப்புதல். மனுஷனுடைய வாழ்க்கையை மறுரூபப்படுத்த பாவிகள் இருதயத்தில் குத்தப்பட்டு கூட்டம் கூட்டமாக மனம் திரும்புவாங்க, குடிகாரங்க மனம் திரும்புவாங்க, விபச்சாரக்காரர் மனம் திரும்புவாங்க, லஞ்சம் வாங்குறவங்க மனம் திரும்புவாங்க. பெரிய ஒரு மறுரூபமாப்பட்ட சூழ்நிலை தேசத்துல உண்டாகும். அல்லேலூயா. இப்போ நம்ம வந்து சாராய கடை மூடணும், டாஸ்மாக் கடை மூடணும்னு ஜெபிக்கிறோம். ஏன்னா அது நிறைய பாதிக்குது. எழுப்புதல் வந்துட்டா என்ன நடக்குதுன்னு தெரியுமா? டாஸ்மாக் கடை நஷ்டமாயிரும், குடிக்கிறதுக்கு ஆள் வராது, தன்னால் மூடிடுவாங்க. அதான் எழுப்புதல் பண்ணக்கூடிய விஷயம். அந்த எழுப்புதல் வரணும் ஆண்டவரே அப்படி ஜெபிக்கணும். அந்த எழுப்புதலை பார்க்கணும், அப்படி ஜெபிக்கணும். இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை பார்த்தீங்கன்னா முதல் பன்னிரெண்டு அதிகாரத்தை வாசிக்கும் போது ஆசியா கண்டம் முழுவதில் சபை உண்டாகிவிட்டது. பதிமூணாம் அதிகாரத்தில் இந்த பதினாறு வரைக்கும் வாசித்தீங்கன்னா அந்த நாட்களில் இந்த பன்னெண்டாம் அதிகாரம் வரைக்கும் எருசலேம் முற்றிலும் மாறிவிட்டது. பதிமூணுல இருந்து பதினாறு வரைக்கும் ஆசியா கண்டம் முழுவதிலும் சபை வந்து விட்டார். பதினாறாம் அதிகாரத்திலிருந்து வாசித்தா ஐரோப்பா கண்டம் முழுவதும் சபை வந்து விட்டது. எட்டாம் அதிகாரத்தை வாசிக்கும் போது ஆப்பிரிக்கா கண்டத்துக்கு எழுப்புதல் சென்று அங்கும் எழுப்புதல். முழு உல அந்த நாட்களில் மூன்று கண்டங்கள் தான் இருந்தது. ஆசியா கண்டம், ஐரோப்பா கண்டம், ஆப்பிரிக்கா கண்டம். அந்த நாட்கள் அமெரிக்கா கண்டம் கிடையாது. அமெரிக்கா தேசம் உருவாக்கி இன்னும் இருநூற்றி ஐம்பது வருஷம் கூட ஆகலை. இப்போதான் இருநூற்றி ஐம்பது வருஷம் ஆக போகிறது. ஆஸ்திரேலியா கண்டம் உருவாகியும் சில குறிப்பிட்ட சில நூறு வருஷங்கள் தான் ஆகிறது. மூன்று கண்டங்கள் தான் இருந்தது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை கவனமாக வாசித்தா மூன்று கண்டத்தில் எழுப்புதல் பரவி விட்டாரு. அந்த எழுப்புதல் இந்தியா வரைக்கும் வந்தது. தோமாவை ஆண்டவர் அனுப்பினார். இந்திய எழுப்புதல் முதல் நூற்றாண்டிலே உண்டாகிவிட்டது. தோமாவை ஆண்டவர் அனுப்பி எழுப்புதல் இந்தியாவிலே உண்டானது. தோமா காலத்தில் வந்து ஜனங்கள் கூட்டம் கூட்டமாக ரட்சிக்கப்பட்டாங்க. பலத்த அற்புதங்கள் நடைபெற்றது. நான் சொல்லலை, விவேகானந்தர் அவருடைய புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறார். அந்த காலத்தில் மனிதர்கள் குகைகளுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்திலேயே இயேசுவின் சுவிசேஷம் இந்தியாவுக்கு வந்ததில் நாற்பது லட்சம் பேர் கிறிஸ்தவர்கள் இருந்தாங்கன்னு நாம் சொல்லலை, விவேகானந்தர் புக்கில் எழுதி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்போ அந்த காலத்தில் எவ்வளோ பேர் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க யோசித்து பாருங்க. அந்த சபை இடையில பின்வாங்கி போனது. மறுபடியும் ஒரு எழுப்புதல் இந்தியாவிலே வந்து கொண்டிருக்கிறது. இதான் சரித்திரம். அப்போ அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை கவனமாய் வாசிக்கும் போது உலகம் முழுவதும் எழுப்புதல் பரவினது.
பிரியமானவர்களே, இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இப்போ ஒரு நிமிடம் எழுப்புதலுக்காய் கருத்தாக நம்ம இணைந்து ஜெபிக்கலாமா? உங்களுக்குள் ஆண்டவர் உங்களுடைய குடும்பத்துக்குள் ஒரு எழுப்புதலை உண்டாக்க போகிறார். நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, எங்களோடு பேசி நம்முடைய வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. எழுப்புதலின் காலத்திலே கர்த்தர் எங்களை கொண்டு வந்து விட்டீர், அதற்காக ஸ்தோத்திரம். நீர் பேசின வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இதை கேட்ட ஒவ்வொருவர்களுக்குள்ளும் அந்த எழுப்புதல் அக்கினி போடப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இந்த சகோதரன், இந்த சகோதரி, அவருடைய குடும்பம், ஆண்டவரை ஒவ்வொருவருக்குள்ளும் பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி இறங்கட்டும். அந்த எழுப்புதல் அக்கினி போடப்படட்டும். ஆண்டவருக்காக எழுந்து பிரகாசிக்கும்படி பரிசுத்த ஆவியானவர் வல்லமை அவளை நிரப்பி ஆட்கொள்ளட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன் அப்பா. எழுப்புதலை குறித்த தாகமும் வாஞ்சையும் தரிசனமும் ஒவ்வொருவர்களுக்குள்ளும் உண்டாகட்டும். இந்த நாள் முதல் அவருடைய ஜெப நேரங்களை வித்தியாசமாய் மாற்றும். ஆண்டவர் எழுப்புதலுக்காக ஆயத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, தேவ செய்தியை கேட்டு நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பீர்கள் என்று நாங்கள் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறோம். இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். அதுவரை தேவ கிருபை நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.